வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னா, முருங்கை மரத்து மூட்டில் உள்ள புல்லெல்லாம் கொத்திட்டு முருங்கை மரத்துக்கு வந்து மண் அணைச்சிட்டு இருக்காங்க. இனி நாளைக்கு வந்து முருங்கை மரத்துக்கு சொட்டு நீர் டீப்பெல்லாம் இழுத்து போட்டு நல்லா தண்ணி விட்டு நனைச்சிட்டு முருங்கை மரத்து மூட்டில் வந்து ரெண்டு சைடு வந்து குழி எடுத்து நமக்கு வந்து சாணி உரத்தை வச்சு தர போகிறாங்க. இப்படியே நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் நம்ம பொழப்பு நாரியணுன்ட்டு நம்மளும் இன்றைக்கி மண் ஊட்டி பிடிச்சி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், நம்மளும் வந்து இன்றைக்கி மண்ணுட்டி வச்சு புல்லெல்லாம் கொத்திட்டு முருங்கை மரத்துக்கு வந்து மண் அணைக்க போகிறாங்க. முருங்கை மரம் சம்மந்தமான வேலையிலேயே இது கொஞ்சம் கஷ்டமான வேலைங்க. என்ன காரணம்னா, மண்ணுட்டி வச்சு நம்ம குனிஞ்சு கிடந்தே நம்ம வந்து புல்லை கொத்த வேண்டியிருக்குங்க. அதே மாதிரி குனிஞ்சு கிடந்தே மண்ணுட்டி வச்சு நம்ம வந்து முருங்கை மரத்துக்கு மண் கூட்ட வேண்டியிருக்குங்க. கஷ்டம் நினச்சா எல்லா வேலையும் கஷ்டம் தாங்க. எல்லா வேலையிலையும் கஷ்டம் நஷ்டம் இருக்க தாங்க செய்யுது. அதனால் எதையும் கஷ்டம் நினைக்காம இஷ்டப்பட்டு செஞ்சால் எல்லா வேலையும் ஈஸி தாங்க. அதே மாதிரி முருங்கை விவசாயினாலும் சரி, எந்த ஒரு விவசாயினாலும் சரி, நம்ம வேலைக்கு ஆளை விட்டுட்டுன்னு சொல்லி நம்ம பாட்டுக்கு ஒரு ஓரமாக காலை நீட்டிட்டு உட்காராம நம்மளும் வந்து களத்தில் இறங்கி வேலை செஞ்சோம்னா அதில் என்னென்ன கஷ்ட நஷ்டங்கள் இருக்குன்னு நம்மளும் தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி அந்த கஷ்ட நஷ்டத்துலேருந்து எப்படி வந்து மீண்டு வரலாங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.